எனக்கு தெரிஞ்சு வர பொண்ணுங்களெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டுருப்பாரு.
அதுக்கு என்ன காரணம்?
அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ணலன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அங்கே நான் யாருக்கிட்டையும் சொல்லலை.
ஆ.
ஒரு 3-4 மணிக்கு வந்துட்டு என்னை கூப்பிட்டு வச்சு, சந்துரு ஒரு 3 வாங்கிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி பர்சனலாக ஏகப்பட்ட விஷயம் நாங்கள் வந்துட்டு பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஆஃபீஸ்லேயும் அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கார். யார்? Nakul அவர்கள். ஆரம்பத்தில் வந்து brigida Pavi teacher madam தான் நம்ம வாஸ்கோடகாமா மூவியில் கமிட் ஆனாங்க. இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்கெல்லாம் ஓகே பண்ண மாட்டாங்க, இவங்களை படத்துலேருந்து தூக்கிடுங்க, நான் Sunaina வை வர சொல்கிறேன், Sunaina எனக்கு கரெக்டாக இருப்பாங்க, இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்கெல்லாம் ஓகே பண்ண மாட்டாங்க, அப்பா வேறு கூடியே இருக்கார், குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கார். இது ஆரம்பிக்கவே இல்லை ஒன்றும். அவருடைய Nakul அவருடைய அந்தரங்கம் வாஸ்கோடகாமா படத்தோட ஆஃபீஸில் ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. கண்டிப்பாக நாங்கள் கூடிய விரைவில் அதை வெளியே கொண்டு வருவோம். கோர்ட்டு கேஸுன்னு போகும்போது அது வெளியே வரும்.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அதாவது இப்போ வந்துட்டு தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் Nakul அவர்கள் குறித்தும் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஹீரோக்கள் குறித்தும் நிறைய விமர்சனங்கள் வந்து வைத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் பிரபலமாக இப்போ சோஷியல் மீடியாக்கள்ல பேசப்படுறாரு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக, அதாவது தமிழ் சினிமாவில் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கம் மட்டும் கிடையாது, வேற ஒரு விஷயத்துக்காக நான் வந்து சினிமாவில் ஒரு இயக்குனர் ஆகணும்னு நான் வந்து நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாரு. என்ன விவரம் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சமீபத்தில் பார்க்க முடியுது Nakul அவர்கள் மீது நிறைய விமர்சனங்கள் வைக்கிறீங்க. ஒரு வீடியோ கூட வந்து வெளியிட்டு அதாவது பயங்கரமாக திட்டி தீர்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன், என்ன காரணம்? Nakul மேலே அப்படி என்ன கோவம் உங்களுக்கு?
நான் வந்து வாஸ்கோடகாமா படத்தோட
ஓகே. ஆ.
அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன். நான் 2 வருஷமாக இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஃபஸ்ட்லேருந்து ஒரு 2 வருஷம் வரைக்கும் கரெக்டாக போயிட்டு இருந்து கடைசியில் வந்துட்டு ஒரு 10 நாள் ஷூட்டிங்க்கு Nakul அவர்கள், நடிகர் Nakul அவர்கள் வந்துட்டு என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர விடலை, ஒர்க் பண்ண விடலை.
ம். ஓகே.
10 நாள் ஷூட்டிங்க்கு ட்ரெய்லரில் என்னுடைய பேர் போடல, அசோசியேட் டைரக்டர் சந்துருன்னு சொல்லிட்டு ட்ரெய்லரில் என்னுடைய பேர் போடல.
ஓகே.
ஆடியோ லான்ச்சுக்கும் நான் ட்ரை பண்ணேன், என்னை கூப்பிட விடலை. லாஸ்ட்டாக இந்த படம் ரிலீஸ் ஆச்சு, நம்ம வாஸ்கோடகாமா மூவி ரிலீஸ் ஆச்சு.
ம். ஆமாம்.
அந்த படத்துலேயும் அசோசியேட் டைரக்டர் என்னுடைய பெயர் இல்லை.
இப்போ சமீபத்தில் வந்து Nakul அவர்கள் பெரிய அளவு படம் நடிக்கல, இது ரொம்ப நாட்களுக்கு பிறகு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன், என்ன காரணம், என்ன பிரச்சனை உங்களுக்கு அவளுக்கும் என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க?
எனக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு ஒரு மேரேஜ் சீன் ஒன்று. அந்த மேரேஜ் சீனில் ஒரு 4 மணிக்கு Nakul actor Nakul Vasco da Gama movie hero Nakul வந்துட்டு என்னை 3 கார்ஸ் வாங்கிட்டு வர சொல்கிறாரு ஒரு 4 மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
ஆ. ஒரு அசோசியேட் டைரக்டரை அந்த மாதிரி வாங்கிட்டு வர சொன்னாருன்றது ஒரு பெரிய கோவமா இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அது அங்கேருந்து ஆரம்பிக்குது. எனக்கும் நகுலுக்கும் என்ன விரிசல் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி
பிரச்சனை குறித்து வேற யாருக்கிட்டையாவது அங்கே பேசியிருக்கீங்களா? ஏன்னா எந்த பொறுமான ஆதாரமுமே இல்லாமல் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
அங்கே நான் யாருக்கிட்டையும் சொல்லலை. ஒரு 3-4 மணிக்கு வந்துட்டு என்னை கூப்பிட்டு வச்சு, சந்துரு ஒரு 3 காண்டம்ஸ் வாங்கிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி பர்சனலாக ஏகப்பட்ட விஷயம் நாங்கள் வந்துட்டு பண்ணியிருக்கோம். ஆஃபீஸ்லேயும் அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கார். யார்? Nakul அவர்கள், ஆக்டர் Vasco da Gama movie Nakul அவர்கள் வந்துட்டு ஆஃபீஸ்லேயும் சில விஷயங்கள் பண்ணியிருக்கார். அது ஒரு பக்கம் இருக்குது. எனக்கும் நகுலுக்கும் ஆக்டர் நகுலுக்கும் இங்கே தான் விரிசல் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு 3-4 மணிக்கு ஒரு 3 காண்டம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார். சார் எனக்கு ஒர்க் அதிகமாக இருக்குது, டைரக்டர் வந்துட்டு இந்த டைமில் நான் வெளியே போனால் திட்டுவாங்க, ஒரு 1/2 an hour கழிச்சு போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை சந்துரு எமர்ஜென்சி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் ஒர்க் பாருங்கள், நான் ஆர்ஜே கிருஷ்ணன் கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. இல்லை சார் ரொம்ப ஒர்க் இருக்குது, டைரக்டர் திட்டுவார், போனால் 1/2 an hour கழிச்சு நான் போகிறேன்னு சொல்லிட்டு.
ஒரு டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணுறீங்க, அவருடைய அசோசியேட்டாக இருக்கீங்க, நீங்கள் இந்த பிரச்சனை பற்றி அவர்கிட்ட பேசியிருக்கலாமே? டேரக்டர்
இல்லை பேசல. இது ஸ்மூத்தாக முடிஞ்சிருமான்னு தான் என் மனசில் இருந்தது. அவர் அவருடைய வேலையை பார்ப்பார், நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் போயிட்டேன். நான் என்னுடைய ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 10 நாள் கழித்து, அதுக்கு முன்னாடியே Nakul சார்கிட்ட நான் கதை சொல்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுவேன், ஃபோன் பண்ணுவேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் கதை சொல்லுங்கள், நான் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம், அதோட வேலைகள் போயிட்டுருக்கு. இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம், அதோட வேலைகள் நான் பர்சனலாக பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடியே 2-3 முறை நான் கால் பண்ணியிருக்கேன், அவருக்கு பேசியிருக்கேன், ஷூட்டிங் ஸ்பாட்டில் 4 வார்த்தை பேசியிருக்கேன். சார் இந்த மாதிரி படம் பண்ணுறோம், ஸ்கிரிப்ட் சொல்லாமான்ட்டு. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ நீங்கள் கதை சொல்லுங்கன்னு சொன்னார்.
அவர்கிட்ட சொன்னீங்களா என்னன்ட்டு?
அதான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் சொல்கிறேன் கதை, அப்போ சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் கான்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார் ஷூட்டிங் ஸ்பாட்டில், நான் வாங்கிட்டு வரல. அதுக்கு பிறகு ஒரு 10 நாள் ஆயிடுச்சு.
ஓகே.
10 நாள் கழித்து நான் அவருக்கு கால் பண்ணுறேன். ஒரு மத்தியானம் ஒரு டைம் இருக்கும், ஒரு மணி இருக்கும். நான் கால் பண்ணுறேன். ஓகே சந்துரு, நான் ஃப்ரீயாக இருக்கேன், இப்போ சொல்லுங்கள் கதையை சொல்லுங்கள். ஒரு 1/2 an hour சொன்னேன். நான் பார்வையற்றவர்களுக்காக படம் பண்ணுறோம், உலகை வெல்லவான்ட்டு ஒரு மூவி. இந்த படத்தில் நீங்கள் வந்து ஒரு 10 நாள் 20 நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கணும், பார்வையற்றவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார்னா, இந்த படத்தில் வந்து அவ்வளோ நாள்லாம் என்னால் சம்பளம் இல்லாமல் நடிக்க முடியாது, வேணுமா இருந்தால் கெஸ்ட் ரோலாக ஒரு 1 டே மட்டும் நான் சம்பளம் இல்லாமல் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். என்கிட்ட இந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஆர்ஜே கிருஷ்ணன் சார், Vasco da Gama படத்தோட டைரக்டர் ஆர்ஜே கிருஷ்ணன் சாருக்கு ஃபோன் பண்ணி, நம்ம Vasco da Gama படத்தோட அசிஸ்டண்ட் வந்துட்டு சந்துரு ஓயாமல் தொல்லை பண்ணிகிட்டு இருக்காரு, கதை சொல்கிறேன் அது சொல்கிறேன் இது சொல்கிறேன் ஓயாமல் தொல்லை பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா நான் இனிமேல் ஷூட்டிங்க்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை மிரட்டிட்டார். யார்? RJ Krishnan டைரக்டர்கிட்ட பேசிட்டார்.
okay. Director கிட்ட பேசியிருக்காரு. டைரக்டர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு அதுக்கு.
டைரக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, என்ன சந்துரு என்ன பண்ணீங்க, நீங்கள் ஓவராக டார்ச்சர் பண்ணுறீங்களா, அவர் பெரிய மன உடைச்சலுக்கு உள்ளாயிட்டார், நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் இனிமேல் அவர் ஷூட்டிங்க்கே வரமாட்டேன்னு சொல்கிறாரு, நீங்கள் இனிமேல் ஷூட்டிங்க்கு வராதிங்க, இங்கேருந்து ஆரம்பிக்குது, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நீங்கள் வராதிங்கன்னு சொல்லி என்னை நிறுத்திட்டார்.
ம். இருந்து காரணமே அதுதான். ம். ஓகே.
சரி, நான் அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக போயிட்டுருக்கேன். அதுக்கு பிறகு ஷூட்டிங்கெல்லாம் நடக்குது. நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஷூட்டிங்க்கு வரலாமா வரலாமான்னு சொல்லி கேட்கறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே.
என்னை வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு ஆடியோ லான்ச் வருது. ஆடியோ லான்ச்சுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் வரத்துக்கு. என்னை வந்துட்டு ஆடியோ லான்ச்சுக்கு வர விடலை. ட்ரெய்லரில் என்னுடைய அசோசியேட் டைரக்டர் பேர்
ஏன் என்ன காரணம் வரவிடலைன்னு நினைக்கிறீங்க? ஒரு பிரச்சனை படத்தப்ப நடந்தது முடிஞ்சிச்சுல்ல, அதுக்கப்புறம் ஏன் வரவிடல?
என்னை வந்து கார்மெண்ட்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார் ஷூட்டிங் ஸ்பாட்டில். நான் வாங்கிட்டு வரல. உங்களுக்கு இங்கேயே விடை இருக்குது. என்னை வந்து
அந்த பிரச்சனை வந்து நடந்தது உங்களுக்கு அவர் இல்லை இந்த பிரச்சனை வந்து டேரக்டர் கிட்ட சொன்னாரு, இவர் என்ன தொலை பண்றாருன்னு சொன்னாரு, அதோட முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிடுச்சு.
அடுத்தது ஏன் வந்து அது கண்டினியூ ஆச்சு?
அதுக்கு பிறகு நான் இருக்கிற இடத்துல அவர் இருக்க மாட்டார், அவர் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்ணிட்டார்.
ஓகே.
சந்துரு எங்கே வந்தாலும் நான் அங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லி
நீங்க போனா என்ன பண்றீங்க? அப்படி ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்குலாம் போனா என்ன பண்றீங்கன்னு யோசிக்கிறாங்க.
ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் ஏன் சார் கடைசியில் ஒரு 10 நாள் ஷூட்டிங்க்கு வர விடலைன்னு சொன்னால் தில்லு இருக்கிற ஒரு associate director Press media கிட்ட பேச தானே செய்வோம்.
ஆ. okay. என்னன்னு சொல்லுவீங்க? அப்படி பிரஸ் மீடியா கிட்ட பேசினா மட்டும் சொல்றதுக்கு என்னன்னு இருக்கு?
சார் நான் ஓப்பனாக சொல்லுவேன்.
இந்த பிரச்சனை நடந்தது அது அவருடைய
கடைசியில் அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் 3 கார்மெண்ட்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார், நான் வாங்கிட்டு வரல. அதனால தான் அவர் வந்து படத்தில் ஒர்க் பண்ண விடலை, படத்தில் என்னுடைய பேர் போடல அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லுவேன் ப்ரெஸ் மீடியா கிட்ட.
ஓகே.
அந்த மாதிரி தில்லுள்ள ஒரு ஆள் நான். அவருக்கு தெரியும் நான் இந்த மாதிரி தில்ல எதனா ஒன்று பேசுன்ற அவர் தெரிஞ்சு தான்
அது அவருடைய பிரைவசி உங்ககிட்ட சொன்னாரு, நீங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அதோட அந்த விஷயத்தை விட்டுட்டு போகலாம்ல, அதை பிரஸ் மீடியா கிட்ட சொல்றதுக்கான அவசியம் என்ன இருக்கு?
10 நாள் ஒர்க் பண்ணல, 2 வருஷம் சம்பளம் வரலல்ல.
ஓகே.
2 வருஷம் என்னுடைய சம்பளம் வரல சார்.
என்னுடைய உழைப்பு வேஸ்டா போகுதுன்றது தான் உங்களுடைய கோபம் கரெக்டா?
ஆமாம், 2 வருஷம் என்னுடைய சம்பளம் வரல. அப்போ அவர் என்னென்னலாம் பண்ணாரோ அதை நாங்கள் சொல்ல தானே செய்வோம். படத்துலேயே இந்த டேட்டில் படம் ரிலீஸ் ஆகிருக்கு, படம் ரிலீஸ் ஆகிருக்கு.
ஓகே. என்ன சரி, அப்படி என்ன பண்ணிட்டாரு அவரு உங்களுக்கு?
ஏன் சார் படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அசோசியேட் டைரக்டர் சந்துரு பேர் இல்லை.
ஓகே.
வாஸ்கோடகாமா படத்தில் அசோசியேட் டைரக்டர் சந்துரு பேர் இல்லை.
ம். ஓகே.
இதுக்கு காரணம் Nakul.
ஓகே. அந்த ஒரு விஷயம் அவர் மேல குற்றச்சாட்டா வைக்கிறீங்க. அதையும் தொடர்ந்து நிறைய தேவையில்லாததெல்லாம் வந்து சொல்றீங்களே, அவர் நடிக்கக்கூடிய நடிகைகளை வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்களே.
அது உங்களுக்கு சொல்கிறேன். ஆரம்பத்தில் வந்து brigida Pavi teacher madam தான் நம்ம வாஸ்கோடகாமா மூவியில் கமிட் ஆனாங்க.
ம். ஓகே.
டெஸ்ட் ஷூட்டெல்லாம் நடந்து டெஸ்ட் ஷூட்டில் வந்துட்டு அவங்க அப்பா கூடயே வந்தார். இவங்க கட்டி பிடிக்கிற சீன்ஸ் எல்லாம் ரொம்ப இருந்தது, எங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப இருந்தது டெஸ்ட் ஷூட்டில்.
ம். ஓகே.
அப்போது வந்துட்டு அவங்க அப்பா கூடயே இருந்தார், போனார் வந்தார்னு சொல்லி மதியம் 1 மணி 1:30 மணி போல் அவர் சொல்லிட்டார், இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்கெல்லாம் ஓகே பண்ண மாட்டாங்க, இவங்களை படத்துலேருந்து தூக்கிடுங்க, நான் Sunaina வை வர சொல்கிறேன், இந்த படத்தில் Sunaina வை கொண்டு வாங்க.
ஓகே. ஏற்கனவே அவங்க 2 பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
அது காதலில் விழுந்தேன்ட்டு ஒரு படம் இருக்கு இல்லையா, அதுலேயும் இன்னொரு படத்துலலாம் நடிச்சிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
Sunaina வர சொல்லி Sunaina எனக்கு கரெக்டாக இருப்பாங்க, இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்கெல்லாம் ஓகே பண்ண மாட்டாங்க, அப்பா வேறு கூடயே இருக்கார், குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டே இருந்து, இல்லை சார் நாங்கள் வந்துட்டு சரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 4 போயிட்டே இருக்குது.
ஓகே. ஓகே. ஓகே.
3 4 மணி வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதே விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் வந்துட்டு பிகடாவும் நம்ம Nakul சாரும் ஓரமாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு கோபமாக வந்தார். இல்லை, இவங்க கண்டிப்பாக இந்த படத்துலேருந்து தூக்கிடுங்க, இவங்க செட் ஆக மாட்டாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இவங்க ஓகே பண்ணி வரமாட்டாங்க.
ஓகே. அதனால தான் அந்த படத்துல இருந்து அவங்கள தூக்கிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை, அங்கேயே முடியல. அதுக்கு பிறகு வந்து ஒரு மாதமாக டைரக்டர் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தார். இவங்களை தூக்குங்க, இவங்க எனக்கு வேண்டாம், Sunaina வர சொல்லுங்கள், அவங்க எல்லாத்துக்கும் ஓகே பண்ணுவாங்க, கரெக்டாக ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி Sunaina வேணும் வேணும்னு சொல்லி இவர் அடம் பிடிச்சிட்டு இருந்தார்.
ஓகே. ஆ.
ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் அடம் பிடிச்சிட்டு இருந்தார்.
ஓகே.
அதுக்கு பிறகு நாங்கள் கடைசியாக ஒரு முறை பேசி பார்க்குறோம்னு சொல்லி டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் சைடில் நம்ம brigida மேடத்தை வர சொன்னோம் ஆஃபீஸ்க்கு.
ம். ஓகே.
அவர் Nakul சொல்லிட்டார். Nakul வந்து ஆஃபீஸ்க்கு வந்தார் ஒரு நாள், 2-3 மாதம் கழிச்சு ஆஃபீஸ்க்கு வந்தார்.
ஓகே.
ஒரே ஒரு வாய்ப்பு தான் நான் கொடுப்பேன், brigida வந்துட்டு அவங்க அப்பாவோடு வந்தாங்கன்னா அடுத்த நாளே நீங்கள் படத்தை விட்டு தூக்கிடணும் பிகிடாவை அப்படின்னு சொன்னார்.
ஓகே. ஆ.
சரின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு brigida வர வச்சோம் ஆஃபீஸ்க்கு.
ஓகே.
ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு 1 hour உட்காந்து பேசிவிட்டு Sunaina வேணும் Sunaina வேணும்னு சொல்லி 1 hour உட்காந்து பேசிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு வாய்ப்பு டைரக்டர் கேட்டார், லாஸ்ட்டாக ஒரு வாய்ப்பு கொடுங்க நான் பேசி பார்க்குறேன் brigida கிட்ட அப்படின்னு.
ஓகே.
மறுபடியும் பிகிடாவும் அவங்க அப்பாவும் ஒன்றா வந்தாங்க ஆஃபீஸ்க்கு.
அதனால தான் வந்து இவருக்கு அந்த கோபம் தான் வந்துட்டு அப்படி எடுக்க. ஆ.
இன்னும் முடியல. பிகிடாவும் அவங்க அப்பாவும் ஒன்றா வந்தாங்க. டைரக்டர் வந்துட்டு ஃபோன் பண்ணி சொன்னார் Nakul சார்கிட்ட, அவங்க 2 பேர் தான் வந்திருக்காங்க.
ஓகே.
நான் தான் சொன்னேன்ல அவங்க இந்த படத்துக்கு சரி வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசி பாருங்கள். பேசுறதுக்கு அங்கே டைமே கொடுக்கல, நான் தான் கூடயே இருக்கேன் ஆஃபீஸில்.
ஓகே.
அவங்க பேசுறதுக்கு எந்த டைம், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு வார்த்தையை பற்றி பேசுறதுக்கு எந்த டைமும் கொடுக்கல. அவங்க அப்பா கூடயே இருக்கிறதுனால எந்த டைமும் கொடுக்கல.
ஓகே.
அதுக்கு பிறகு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. பிகிடாவை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ணலன்னு சொல்லி படத்தை விட்டு தூக்கிட்டாங்க.
இது Nakul வந்து இதெல்லாம் பண்ணாருன்றதுக்கு நீங்க இவ்வளவு விஷயங்கள் இல்ல.
யார்? Nakul. நான் கூட இருக்கேன். அவங்க போயிட்ட பிறகு ஃபோன் பண்ணி பேச.
இப்போ வந்து Sunaina வை இந்த படத்துக்குள்ள எடுத்துட்டு வரோன்றது தான் நகுலுடைய நோக்கமா இருக்குமா அப்படின்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமாம் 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 ஆமாம். அதுக்கு இருங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு டைரக்டர் ஃபோன் பண்ணி பேசினார். இல்லை கண்டிப்பாக இந்த பொண்ணை நீங்கள் தூக்கி அவனை படத்தை விட்டு நான் Sunaina கிட்ட பேசி உள்ளே கொண்டு வரேன் ஹீரோயினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 மாதம் போயிட்டே இருந்தது.
ஓகே.
Sunaina வை இவர் கொண்டு வர ஐடியாவே கிடையாது டைரக்டருக்கு.
ஓகே.
அதுக்கு பிறகு 3-4 மாதம் கழித்து படத்தோட பூஜையும் வச்சோம்.
ஆ.
அதுக்கு பிறகு தான் படத்தோட பூஜையில் வந்துட்டு Sunaina வை ஹீரோயினியாக போடலன்னு சொல்லிட்டு இவர் படத்தோட பூஜைக்கே வரலை. கிளைமேக்ஸில் பேருக்காக வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து போனார்.
இந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கிறப்ப நீங்க கூட இருந்தேன்னு சொல்றீங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. ஆனா வந்து இதுக்கு எந்த விதமான ஆதாரமுமே இல்லாம நீங்க தொடர்ந்து இல்ல இப்போ வந்து தொடர்ந்து சோசியல் மீடியால ஒரு பொது வெளியில நம்ம சொல்றன்றப்ப ஆதாரம் இல்லாம ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது.
நான் தான் ஆதாரம், நான் தான் ஆதாரம், நான் தான் ஆதாரம், நான் தான் ஆதாரம்.
நீங்க கண்ணெதிர பார்த்தேன்ற ஒரு ஆதாரத்தை வச்சுதான் எல்லாருமே நம்பணும்னு இது பண்றீங்களா நீங்க?
நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பலைன்னா போங்க.
ஓகே.
எவ்வளோ விஷயம் Nakul பண்ணியிருக்கார்.
இந்த குற்றச்சாட்டை வந்து நீங்க Nakul மேல வைக்கிறீங்க.
Nakul தான் முழுக்க முழுக்க. கடைசியில் வந்துட்டு 10 நாள் ஷூட்டிங்க்கு வரவிடாமல் பண்ணது Nakul.
ஓகே.
ட்ரைலரில் என்னுடைய பேர் அசோசியேட் சந்துரு.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க இது வரைக்கும் சினிமால நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு படத்துல நம்ம போறோம் அப்படின்னா அந்த படத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் இதெல்லாம், இது உங்களுக்கு அவங்கள அந்த படத்துல இருந்து எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்க ஒர்க் பண்ணல, இதெல்லாம் ஓகே. ஆனா அந்த ப்ராசஸ்க்குள்ள இருக்கும்போது நம்ம வந்து அங்க நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்லக்கூடாதுல்ல, வெளியே வந்து சொல்றதே ஒரு தப்பான விஷயம் தானே.
2 வருஷம் ஒர்க் பண்ணால் அதுக்கு சம்பளம் வரலை.
2 வருஷம் ஒர்க் பண்ணால் என்னுடைய படத்தில் என்னுடைய பேர் இல்லை. அப்போது பேர் போடலனாலும் நாங்கள் சைலண்ட்டாக போயிடணும், சம்பளம் கொடுக்கலனாலும் சைலண்ட்.
நீங்க சைலண்டா போறதை நீங்க அவங்க கிட்ட போய் ஆர்கியூ பண்ணலாம். ஆனா பொது வெளியில வந்து அங்க நடந்தது இது எல்லாம் அப்படின்ட்டு A to Z எல்லாத்தையும் வந்து சொல்லணுன்ற அவசியம் கிடையாதுல்ல.
ஒரு படத்தில் அசோசியேட் டைரக்டர் வந்துட்டு எந்த ஒரு பெரிய விஷயம் இல்லாமல், எந்த ஒரு தப்பு பண்ணாமல் நீ அசோசியேட் டைரக்டர் படத்தை விட்டு தூக்கலாம்.
ஓகே.
நீ அசிங்கமாக பண்ண ஒரு விஷயத்தை நாங்கள் வெளியே சொல்லக்கூடாதா?
இப்போ அந்த பிரச்சனை நடந்ததுன்றதை நான் தான் பார்த்தேன். என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா நான் தான், வேற எந்த ஒரு ஆதாரமும் என்கிட்ட கிடையாதுன்றது தான் உங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கா?
நான் தான் ஆதாரம், நான் தான் ஆதாரம், நான் தான் ஆதாரம். அவர் அதெல்லாம் பண்ணலைன்ட்டு அவர் ப்ரூவ் பண்ணிக்கிட்டோம்.
ஓகே. ஆனா நான் என்னுடைய குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறது பண்ணதான் செய்வேன்.
அவர் பண்ணல, ஏன்னா அவர் வந்துட்டு கேரவன்லெல்லாம் பொண்ணுங்களை கொண்டு வந்து மேட்ரு முடிப்பார்,
அதனால வந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு எப்பவுமே அந்த மாதிரி வைக்கிறீங்க.
இருந்துக்கிட்டே இருக்கும். பண்ணலன்ட்டு அவரும் ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள்.
இவ்வளோ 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 வருடங்களா ஒரு சினிமால பெருசா நடிக்கல, அது நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏ யார் சார்?
Nakul அவர்களே வந்துட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு படம் நடிச்சு, அதுக்கு என்ன காரணம்?
எனக்கு தெரிஞ்சு வர பொண்ணுங்களெல்லாம் அவர் அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டுருப்பார். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே பண்ணலன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு படத்தில் ஒர்க் பண்ணாமல் போயிருக்கலாம். அவருடைய பெரிய மைனஸ்.
இது வந்து உங்களுடைய ஒரு நான் பார்த்தேன் அப்படின்ற ஒரு கருத்தா தான் வைக்கிறீங்க. இதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது அப்படின்றது தான் உங்களுடைய விஷயம். அதாவது நான் பார்த்தேன், ஏன் நான் தான் ஆதாரம், என்ன தவிர வேற எந்த ஆதாரமும் என்கிட்ட இல்லைன்றது தான்.
நான் வாஸ்கோடகாமா படத்தில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு என்ன நடந்ததோ, நான் பார்க்குறப்ப என்ன நடந்ததோ அதுதான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டே இருக்கேன்.
அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. நீங்க சொல்றதா நீங்க தான் ஆதாரம் அப்படின்றப்ப இதை மக்கள் கிட்ட சொல்றேன், இது நம்பினா நம்பட்டும், நம்பலனா பரவாயில்ல, அது உங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
நான் தான் ஆதாரம். நம்பினா நம்புங்க, நம்பலைன்னா போங்க, அவ்வளோதான். இன்னும் ஏகப்பட்ட விஷயம் ஆஃபீஸில், வாஸ்கோடகாமா ஆஃபீஸில் ஆக்டர் Nakul பண்ணியிருக்காரு. அது தேவைப்படுற நேரத்தில் கேஸ், போலீஸ் கேஸ், கோர்ட்டுன்னு போனால் அதை நாங்கள் சொல்லுவோம், பெருசாக சொல்லுவோம், பெருசாக இருக்குது.
கண்டிப்பா அதை வந்து வெளியிடுவேன்றீங்க. நீங்க இப்படி ஒரு பக்கம் Nakul அவர்களை பற்றி ஒரு பக்கம் சொல்றதா இருக்கட்டும், தொடர்ந்து எந்த ஒரு படத்துடைய ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னாலும் அந்த ஹீரோ பற்றி வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறீங்களே. இப்போ இந்தியன் படம் ரிலீஸ் ஆகும்போது கமலஹாசன் என்னுடைய படத்துல வந்து இலவசமா நடிப்பாரா, இது வந்து பார்வையற்றவர்களுக்காக நான் ஒரு படம் பண்றேன் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா படம் பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது இல்ல அது.
நான் இப்போ வந்து உலகை வெல்லவா மூவின்ட்டு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம் பார்வையற்றவங்களுக்காக.
ஓகே
இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கும் இயக்குனர் சங்கத்துக்கு கொடுக்க போகிறோம்.
ஓகே.
இந்த படத்தில் வர வருமானம் பார்வையற்றவங்களுக்கு இயக்குனர் சங்கத்துக்காக கொடுக்கறதுனால நான் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகர் 1 மணி நேரம் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாராக? இதை தான் நான் கேட்டுட்ருக்கேன்.
இது நீங்க ரொம்ப வருஷமா அப்படிதான் சொல்றீங்க, இந்த படம் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது அதுக்கான ப்ராசஸ் என்ன ஆரம்பிச்சிருக்கீங்க இப்போ வரைக்கும்?
அது பர்சனலாக சில விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். பர்சனலாக இப்போ தானே நான் வாஸ்கோடகாமா படத்தை முடிச்சுட்டு இப்போ தான் வெளியே வந்தேன். அப்போ ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ பிஸியாக இருப்பாங்க, ஒரு அசோசியேட் டைரக்டர் எவ்வளோ பிஸியாக இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அதோட அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம்.
இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க தனியா ஒரு படம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ இந்த உலகை வெல்லவா படத்துக்கு வந்து விஜய் அவர்களையா இருக்கட்டும், அஜித் அவர்களையா இருக்கட்டும், எல்லாருமே இலவசமா நீங்க வந்துட்டு நான் வந்து விருது வாங்கி கொடுத்தா நீங்க நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க.
ஓகே சார், அந்த சவால் விட்டால் உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஆ ஆ சொல்லுங்க.
சவால் விட்டுலாமா? உலகை வெல்லவா படத்தில் ரியல் சவால் இருக்குது. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். நம்ம கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சோம், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சோம். 7 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir, நம்ம Sivakarthikeyan sir, Suriya sir, Vijay Sethupathi sir இந்த உலகை வெல்லவா படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாராக பார்வையற்றவர்களுக்காக. இப்போ என்ன சொல்லியிருக்கேன், இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கல. சில நடிகருங்களை 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்லியிருக்கேன். 1 மணி நேரம்.
நீங்க அதை வந்து சேலஞ்சாக விடவே தேவையில்லை. நீங்க தேசிய விருது வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கேட்டீங்கன்னா தானாவே நிறைய பேர் பெரிய ஹீரோஸே நடிக்க தயாரா இருப்பாங்க.
இந்த படத்துக்கு என்ன யூஸு?
இல்ல, இப்போ நீங்க வந்து வெளியே வந்து ஒரு நான் வந்து இப்போ உங்களை வந்து ஒருத்தங்க கேட்குறாங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு விஷயம் சாதிச்சாதான் அவங்க கிட்ட வந்து நம்ம பெரிய ஹீரோஸ் வரணும் அப்படின்ற.
அதுதான். ஏன்னா படத்தோட டைம், இந்த உலகை வெல்லவா படத்தோட டைமிங் வந்து 2 hour 40 நிமிஷம். 2 ஹவரில் தான் முதல்ல நாங்கள் படம் பண்ணுறோம்.
ஓகே,
இந்த 7 தேசிய விருது, இந்த 2 ஹவர் படத்துக்குள்ளே 7 தேசிய விருது வாங்கிட்டு வந்த பிறகு அதுக்கு பிறகு தான் 1 ஹவர் வந்துட்டு சம்பளம் இல்லாமல் நடிகருங்களை நடிக்க
அது ஓகே. இப்போ நீங்க 2 ஹவர் படம் பண்ணிட்டு அது வந்து தேசிய விருது வாங்கிட்டு அப்புறம் நீங்க இந்த சேலஞ்சஸ்லாம் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. ஆனா ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போதும் இந்தியன் படம் ரிலீஸ் ஆகாதா கமலுக்கு சவாலுன்றீங்க, சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு, இப்படி தொடர்ந்து பேசும்போதோ இல்ல அது பாக்குறவங்களுக்கு
ஒரு படத்தினுடைய வேலைகள் போயிட்டு இருக்கு. இந்த சவால் வந்துட்டு பப்ளிசிட்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஏதோ ஒரு நடிகர் வந்து தம்பி வா, என்ன உன்னுடைய பிரச்சனை, இப்படி தான் ஆரம்பிக்கும்.
இது வரைக்கும் அப்படி யாராவது கேட்டிருக்காங்களா உங்ககிட்ட?
இல்லை, இன்னும் யாருமே கேட்கல, செவி சாய்க்கலை, இன்னும் செவி சாய்க்கல.
அப்படி யாருமே இன்னும் அப்ரோச் பண்றதுக்கு
அதுக்கு உண்டான நேரம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கு நிறைய நெகட்டிவா வந்து பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நெகட்டிவா பேச வேண்டிய அவசியம் இருக்கா?
என்ன நெகட்டிவ்? என்ன நெகட்டிவ்?
இல்ல, நீங்க வந்து அவங்கள திட்டி மோசமா பேசுறது. நான் சமீபத்துல ராகவா லாரன்ஸ் அவர்களை பற்றி பேசியிருந்தீங்க, அது என்ன காரணம்? அவரை பற்றிலாம் பேசுறதுக்கு என்ன காரணம் இருக்கு?
அது என்னுடைய படத்தில் இருக்கிற கண்டென்ட் வந்து சில விஷயம் அவர் எடுத்திருக்காரு.
என்ன படத்துக்கு என்ன விஷயம் எடுத்திருக்காரு உங்களுடைய கதையில இருந்து?
நான் வந்துட்டு என்னுடைய படத்தில் வந்து பார்வையற்றவங்களுக்கு ரியலாக வீடு கட்டி தரதா பிளான் பண்ணி வச்சுருந்தோம்.
ஓகே, அவர் பண்ணியிருந்தாரு சமீபத்துல, அது பாக்குறப்போ தோணுச்சு அது வந்து கதையோட அவர்.
ஆமாம் ஆமாம். அடுத்து வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு சில பேர் வந்துட்டு தன்னுடைய சம்பளத்தில் சரி பாதி வந்துட்டு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அது படத்தினுடைய டைலாக், படத்துக்குள்ளே இருக்கிற சீன்ஸோட டைலாக். அந்த சீன்ஸ் அப்படியே திருடி நம்ம ராகவா லாரன்ஸ் சார் அவருடைய அசிஸ்டண்ட்டு கொடுத்து அவர் பேச வச்சுருக்கார்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. சரி
இல்லை, ராகவா லாரன்ஸ் சாருடைய மேட்ரு இப்போ வேணாம். ஏன்னா ஏற்கனவே இது ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ராகவா லாரன்ஸ் சார் விட்டுட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரி, இப்போ நீங்க வந்து இப்போ ஒரு விஷயம் பண்ணணுன்றீங்க, அதுக்கு யாராவது ஒருத்தர் முன் வருவாங்க, அதுனா முன்னணி நடிகர்கள் வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருக்கு, அப்படித்தானே?
பார்வையற்றவங்களுக்கு நம்ம ஒரு படம் பண்ணுறோம், அந்த படத்தில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக நடிக்க வேணாம். எப்படி பார்வையற்றவங்களுக்காக நாங்கள் ஒரு படம் பண்ணுறோம், அந்த படத்தில் நீங்கள் ஃப்ரீயாக நடிக்க வேணாம். நான் இந்த படத்துக்கு 7 தேசிய விருது, இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 7 தேசிய விருது வாங்கி கொடுத்தா 10 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க
நடிகர்களுக்கு ஏன் நடிகைகளுக்கு கூட தான் அந்த சவால் விடலாம்.
விட்டு இருக்கிறேன்னு நீங்கள் கவனிக்கல.
கண்டிப்பா வந்து அந்த அந்த விஷயங்கள் வந்துட்டு நடக்கணுன்ற உங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
ஆமாம்,
அப்போ ஒரு மார்க்கெட்ல ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, நீங்க சொன்ன மாதிரி ஒரு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடியவங்க, நீங்க சாதிச்ச பிறகு நீங்க அப்ரோச் பண்றது சரியா இருக்கும் அப்படின்றது நிறைய பேருடைய கருத்தா இருக்கு.
சாதித்த பிறகு அப்படின்னு சொன்னால் இந்த படத்தை எடுத்து முடிச்சிட்ட பிறகு அவங்க உள்ளே வந்து நடித்தாலும் அது வேஸ்ட்டு. படம் ஆரம்பிக்கும் போது அது உள்ளே வராங்கன்னா படத்தினுடைய கண்டென்ட்டாகவும் நான் வச்சுருக்கேன். படத்தோட ஃபஸ்ட்டு சீன்லேயே டைரக்டர் AM Chandru வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு சவால் விட்டுறாரு. அதுக்கு அடுத்தது இன்னொரு நடிகர் டைரக்டருக்கு சவால் விடுறாரு. அங்கேருந்தான் கதைக்களம் ஆரம்பிக்குது.
இது வரைக்கும் நிறைய தமிழ் சினிமால பார்த்துருப்போம், நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சன ரீதியா நிறைய பேசினவங்களா காணாம போயிருக்காங்களே, நீங்க அந்த மாதிரி பேசுறீங்களே, உங்களுக்கு எந்த விதமான ஒரு தயக்கமே கிடையாதா தொடர்ந்து?
எனக்கு வந்துட்டு எவ்வளோ கீழே இறங்க போகிறோமன்றது எனக்கு பெருசாக ஒரு ஐடியா இல்லை. நம்ம நல்ல விஷயம் பண்ணுறோம், 4 பேருக்கு போய் சேரணும் மெசேஜ், அவ்வளோதான்.
அதனால் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்துட்டு தொடர்ந்து பயணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, ஓகே. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் நினைக்கக்கூடிய படமும் கூடிய விரைவில் நடக்கணும் அப்படின்றதும், நீங்கள் நினைச்ச மாதிரி விருதுகளும் வாங்கணும் அப்படின்றதும் எங்களுடைய ஆசையும் கூட. கண்டிப்பாக அதுக்கான வாழ்த்துக்களை வந்து சொல்லிடுறோம்.
நன்றி சார்.
அதே போல் நீங்கள் விமர்சன ரீதியாக ஒரு விஷயத்த ஒரு நடிகர் மேலே வைக்கும்பொழுது சமூக வலைத்தளங்களில் மக்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா அதுக்கு ஆதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஆதாரம் நீங்கள் ஆதாரமாக இருக்கீங்க.
நான் தான் ஆதாரம்.
நான் கூட தான் வந்துட்டு நான் ஒரு விஷயம் பார்த்தேன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடலாம். மேலே வந்து வெள்ளை கலரில் ஒரு காக்கா பறந்ததுன்னு நான் சொல்லிடலாம். ஆனால் எனக்கு நான் ஆதாரம் இல்லாமல் பொது வெளியில் சொல்லும்போது அது ரொம்பவே தவறுன்றது பொதுமக்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்குது. நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்தாலுமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதனால் வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு சமூக வலைத்தளங்களில் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஆதாரத்தோட நீங்கள் பேசுனீங்கன்னா ரொம்பவே நல்லது.
என்ன எவிடன்ஸ் வேணும்? நான் 2 வருஷம் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணதுக்கு உண்டான ஆதாரம் இருக்குது.
நீங்கள் வந்து இல்லை
2 வருஷம் அசோசியேட் ஆகிட்டு அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்குண்டான ப்ரூஃப் எல்லாம் என்கிட்ட இருக்குது.
நீங்கள் இல்லை ப்ரூஃப் இருக்குது. ஓகே, உங்ககிட்ட வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ப்ரூஃப் இருக்குது. இதெல்லாம் நடந்ததுன்றதுக்கான ஒரு ப்ரூஃப் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பேசலாம்.
அதோட ப்ரூஃப் தான் ஒரு கான்ஸ் வாங்கிட்டு வர சொன்னார், நான் வாங்கிட்டு வரல. அங்கேருந்தான் Nakul அவர்கள் அங்கேருந்தான் பிரச்சனை ஆரம்பிச்சுது.
பிரச்சனை ஆரம்பிச்சதுன்றது உங்களுக்கு இது வந்து நிறைய பேருடைய பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. நீங்கள் ஒரு விஷயம் வந்துட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி, ஒரு விஷயம் பொது வெளியில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஆதாரமோட பேசுறது ரொம்பவே நல்லது அப்படின்றது உங்களுக்குமே உங்களுடைய சினிமா கெரியருக்குமே ரொம்பவே நல்லதுன்றது
அப்படியெல்லாம் இல்லை. இல்லை இல்லை, நீங்கள் ஃபைனல் பண்ண விரும்புகிறீங்க, ஃபைனல் பண்ண நீங்கள் நினைக்கிறீங்க. இது ஃபைனல் கிடையாது, இது ஆரம்பம் தான். இன்னும் ஏகப்பட்ட விஷயம் Nakul அவர்கள் பண்ணியிருக்காரு. எல்லாமே வெளியே சொல்லுவோம். எனக்கு உண்டான 2 வருஷத்துக்கு உண்டான சம்பளம் வரலை அப்படின்னு சொன்னால், அசோசியேட் டைரக்டர் AM Chandru இந்த படத்தில் வந்துட்டு 2 வருஷம் ஒர்க் பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயம் பதிவாகலைன்னு சொன்னால், Nakul என்னென்னலாம் அந்தரங்கங்கள் பண்ணாரோ படத்தோட ஆஃபீஸ்லலாம் பண்ணியிருக்காரு, எல்லாமே நாங்கள் சொல்லுவோம்.
அதெல்லாம் வந்து வெளியே கண்டிப்பாக கூடிய விரைவில் அது எல்லாத்தையுமே சொல்லுவேன்றீங்க.
ஏன் சார் ஒரு படத்துலேருந்து 10 நாள் கடைசியில் ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ண விடாமல் தடுத்திருக்காரு, ஆடியோ லான்ச்சுக்கு வர விடாமல் தடுத்திருக்காரு, ட்ரைலரில் என்னுடைய பேர் இல்லை, படத்தில் வந்து என்னுடைய பேர் இல்லை, அசோசியேட் டைரக்டர் பேர் இல்லை, விட்டுருவோமா? அவ்வளோ லேசில் விட்டுருவோமா?
இது குறித்து நிறைய விஷயங்கள் பேசுவேன்.
கண்டிப்பாக அவருடைய அந்தரங்கள் இது ஆரம்பிக்கவே இல்லை ஒன்றும். அவருடைய Nakul அவருடைய அந்தரங்கம் VascoDaGama படத்தோட ஆஃபீஸில் ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. கண்டிப்பாக நாங்கள் கூடிய விரைவில் அதை வெளியே கொண்டு வருவோம். கோர்ட்டு கேஸுன்னு போகும்போது அது வெளியே வரும்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்துட்டு இந்த ஒரு சமூக வலைத்தளங்களில் நீங்கள் தொடர்ந்து வந்து நிறைய விமர்சன ரீதியாக சொன்னீங்க. இது எல்லாட்ட பற்றியுமே நம்ம வேற வேற விஷயங்களா பார்த்தாலுமே நம்ம சேனலில் நம்ம வந்து உங்ககிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக வந்து நம்ம இன்னொரு இன்டர்வியூவில் இதே மாதிரி சந்திப்போம். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.